அ.இ.அ.தி.மு.க அம்மா துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் நேரில் சந்தித்தனர். அ.இ.அ.தி.மு.க அம்மா பொதுச் செயலாளர் சின்னம்மா வழிகாட்டுதல் படி செயல்பட்டு வரும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் நாள்தோறும் பல்வேறு மாவட்ட கழக நிர்வாகிகளும் சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தொண்டர்களும் தொடர்ந்து சந்தித்து தங்களுடைய ஆதரவை தெரிவித்த வண்ணம் உள்ளனர். சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு வெற்றிவேல், திரு தோப்பு என் டி வெங்கடாச்சலம், திரு பாலசுப்ரமணியன், திருமதி ஜெயந்தி பத்மநாபன், கழக கொள்கை பரப்பு செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை இன்று சந்தித்து பேசினர். முன்னாள் அமைச்சர் திரு இன்பத்தமிழன், முன்னாள் எம்எல்ஏக்கள் திரு மேலூர் சாமி, திரு வாசுதேவன், ராமநாதபுரம் முன்னாள் எம்பி திரு ரித்தீஷ், திருப்பூர் முன்னாள் எம்பி திரு சிவசாமி ஆகியோர் நேரில் சந்தித்தனர். இதேபோன்று மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சந்தித்தனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை ஆர் கே நகர் தொகுதி மாணவர்கள் சந்தித்தனர். இதேபோல் முன்னாள் அமைச்சர் திரு செந்தமிழன், கழக செய்தி தொடர்பாளர் செல்வி சி ஆர் சரஸ்வதி, நடிகர் குண்டு கல்யாணம் ஆகியோர் சந்தித்தனர். திருப்பூர் மாவட்ட ஓட்டுநர் அணியைச் சேர்ந்த திரு சிவராஜ், பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் திரு கண்ணுசாமி ஆகியோர் சந்தித்தனர். விருதுநகர், அரியலூர், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் நேரில் சந்தித்தனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சிவகங்கை மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் திரு நடராஜன், சென்னை மாநகராட்சி அரசு வழக்கறிஞர் திரு தமிழ்செல்வன் ஆகியோர் சந்தித்தனர்.